எல்லாம் உனது பாதம், எல்லாம் உனது செயல், எல்லாம் உனது அருளே என்று அறிந்தால் பொல்லாத மா துயரம் நீங்கும், மருகும் உனது அடிக்கு ஆதரவாய் மீனாட்சி சொக்கநாதா. அம்மை அப்பன் துணை. என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் 100 நன்மைகள் நடக்கணும்னு மனதார வேண்டிக்கிறது. இப்போ இந்த தமிழ்நாட்டுக்குள்ளேருந்து சமூக வலைத்தளம் மூலமாக அகோரி, கலையரசன் இப்படி எல்லாம் பேசிட்டு வர்றாங்க. அதெல்லாம் எனக்கு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் இந்த அகோரி காசி நகரம், அகோரி காசி நகரம், அகோரி, இந்த காசியை தவிர அகோரி கலாச்சாரம் வேற எங்கேயுமே கிடையாது. தமிழ்நாட்டுக்குள்ளே உண்டா, கேரளாவில் உண்டா, கர்நாடகா உண்டா, ஆந்திரா கிடையாது. ஆனால் இந்த காசி நகரத்துக்குள்ளே தான் அகோரி. அப்போ இந்த காசி நகரம் யார் உருவாக்குனது? இந்த காசி நகரத்துக்குள்ள ஆன்மீகம் வழிபாடு, இந்த இந்தியா பூமியிலேயே காசிங்கிறது தான் ஆன்மீகத்தோட ஒரு முக்கியமான ஸ்தலம், இடம் அப்படின்னு மனிதன் எடுத்துக்கிட்டான். ஆனால் காசியில் இறந்தால் முக்தி, திருவாரூர்ல பிறந்தால் முக்தி. அப்ப திருவாரூர்ல பிறந்தவன் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, அண்ணாமலை நினைத்தால் முக்தி, சிதம்பரம் தரிசனம் பார்த்தால் முக்தி, ஆனா முருகன் இருக்கும் இடம் முக்தி. இப்படின்னு ஒரு பழஞ்சொல் இருக்கும்போது இந்த முருகன் இருக்குமிடம் முக்தி அப்படிங்கும்போது இந்த தமிழ்நாட்டுக்குள்ளேயும் சரி, இந்தியாக்குள்ளேயும் சரி, ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ள கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா இவங்களுக்கு தான் முருகனை தெரியும். இந்த வடநாடு இருக்கு இல்லையா, வடநாட்டில் வந்து முருகன்னா யாருன்னு தெரியாது. வடநாட்டில் முருகன் யாருன்னு தெரியாது. இமயமலையில் போயிட்டு முருகா முருகா முருகான்னு சொன்னால் தெரியாது. அங்கே என்ன சொல்லணும்னா கார்த்திகை பகவான், கார்த்திகை பகவான். அப்போ இந்த இமயமலையில் வந்து முருகனை தெரியாது. அதுக்குத்தான் இமயமலை ரிஷிகேஷ் கார்த்திகை ஆசிரமம். அந்த கார்த்திகை ஆசிரமம் உருவாக்குனது பரிபூரானந்த சரஸ்வதி, திருநெல்வேலி மாவட்டம். திருநெல்வேலி மாவட்டத்தில் பிறந்த ஒரு ஐயர், ஒரு ஐயர் ரிஷிகேஷில் முருகனோட ஆலயம் கார்த்திகை ஆசிரமம். ரிஷிகேஷில் முருகனோட ஆலயம், முருகனை பற்றி சொற்பொழிவு ஆற்றணும் அப்படிங்கிற ஒன்று. இந்த 18 அக்கடா இருக்கு இல்லையா, இந்த 18 அக்கடால ஒரு அக்கடா தான் அகோரி அக்கடா. இந்த 18 அக்கடாவை உருவாக்குனது ஆதிசங்கரர். ஆனால் ஆதிசங்கரர் பிறந்தது காலடி, கேரளா. ஆதிசங்கரர் பிறந்தது காலடி, கேரளா, எர்ணாகுளம் ஜில்லா.
அப்போ இந்த ஆதிசங்கரர் உருவாக்குனது இந்த அக்கடா காரியங்கள் எல்லாம். ஆனால் இந்த ஆதிசங்கரர் உருவாக்குனது அகோரி. அந்த 18 அக்கடால அகோரி அக்கடாவும் உண்டு. அக்கடான்னா ஒரு ஒரு சங்கம். அப்போ நிரஞ்சன அக்கடா என்ன, அகோரி அக்கடா என்ன? நிரஞ்சன அக்கடா சரஸ்வதி. பீடி குடிக்கக்கூடாது, மது அருந்தக்கூடாது. ஒரு தூய்மையான அக்கடா சரஸ்வதி அக்கடா. ஏன்னு கேட்டீங்கன்னா மனித வாழ்கிற வாழ்க்கை எப்படி வேணாலும் வாழலாம். ஆனால் ஆன்மீகம் அப்படிங்கும்போது ஒரு சன்னியாசம் தீட்சை வாங்கிட்டோம்னா இப்படி தான் வாழணும். இந்த வாழ்ந்து முடிஞ்சு அவனும் ஜலத்தோட ஜலமாக போயிடுவான். இது ஒன்று. அகோரி மனித ஜடலத்தை உட்கொள்றது அகோரி அப்படின்னு இப்போ நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் அகோரி என்றால் நெருப்பு, சாம வேதம், அதர்வண வேதம். என்ன பொருள்? சாம வேதம் நெருப்பு, அதர்வண வேதம் காற்று. இந்த ரெண்டும் ஒரு பொருள். ஆனா வேதத்தில் எத்தனை வேதம் இருக்கு? ரிக்வேதம், யஜுர்வேதம், சாம வேதம், அதர்வண வேதம், 4 வேதம். அஞ்சாவது வேதம் பிரணவ வேதம், சூரியனை சார்ந்தது. ஆனா இந்த அஞ்சாவது வேதத்தை பத்தி யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, யாருக்கும் தெரியாது. இந்த சூரியன் அஞ்சாவது வேதம் நெருப்பு. அப்போ ரிக்வேதம், யஜுர்வேதம், சாம வேதம், அதர்வண வேதம், பிரணவ வேதம். அப்போ பிரணவ வேதம் வெளிச்சத்தை சார்ந்தது, சாம வேதம் நெருப்பை சார்ந்தது. ஆனால் இந்த சாம வேதமும் இந்த பிரணவ வேதமும் என்ன பொருள்? இதை அறிகிறது தான் ஞானம், முக்தி, சித்தி, புத்தி. ஆனால் இந்த தமிழ்நாட்டுக்குள்ள தர்மபுரியா என்னமோ ஒன்று, ஒரு ஆதீனம், தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு ஆதீனம். அந்த ஆதீனத்தோட ஒரு வீடியோ கேசட்டு வச்சிருக்கிறோன்னு மிரட்டி பணம் கேட்டாங்க, பணம் கேட்டாங்க. இந்த தர்மபுரி ஆதீனம், தர்மபுரி ஆதீனம் வந்து அவருக்கு தவறான ஒரு இதில் ஒரு ஆதாரம் இருக்கு, ஆதாரம் இருக்கு. அந்த ஆதாரத்தை வெளியே விடாமல் இருக்கிறதுக்கு எங்களுக்கு பணம் வேணும், எங்களுக்கு பணம் வேணும் அப்படின்னு சொல்லும் போது அந்த மறைக்கிறதுக்கு, இந்த சமூக வலைத்தளம் மூலம் மறைக்கிறதுக்கு, இந்த சமூக வலைத்தளம் மூலமாக அகோரி கலையரசன் எடுத்து விட்டுட்டாங்க. இந்த கலையரசா அகோரி, கலையரசா அகோரி. அப்போ தர்மபுரி ஆதீன கதையை மறந்துடுவாங்க மனிதர்கள்.
தர்மபுர ஆதீனம் மறந்துடுவாங்க. சடை, சடை வளர்க்கிறது, அதுக்கு பேர் என்ன? மயிறு, மயிறு சடை. ஆனா இந்த மயிருக்கு சொந்தக்கார கடவுள் யாரு? ஞான தண்டாயுதபாணி. டேய் தம்பிகளா, டேய், காசி நகரம் யாரோட இதுடா? காசி விஸ்வநாதன் சிவலிங்கம். லிங்கம் வழிபாடு யாருக்கு சொந்தம்? பிரம்மாக்கு. பிரம்மா தானே லிங்கம். உன் சரீரம் பிரம்மத்தை மண்ணில மறைச்சிட்டா லிங்கம். ஆனா பிரம்மாவை தான் நீ வழிபாடு பண்றேன்னு நீ எடுத்துக்கிட்டியா? பிரம்மாலாம் கிடையாது, சிவன் தாங்க. உன் பிரம்மத்தை மறைச்சா சிவலிங்கம். ஆனா பிரம்மத்தை எரிப்பது தவறு. இந்த பாரத பூமியில எவனுமே சொல்லல. ஆனா இப்படி அகோரி பிணத்தை திம்பா, பிணத்தை எரிக்கிறது பார்த்தா முக்தி சித்தி புத்தி. அசுரனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை நெருப்பு. காசி நகரம் யாருடையது? மேற்கு வாசல் ஞான தண்டாயுதபாணி காசி நகரம். ஆனா இந்த தண்டாயுதபாணி என்னன்னு உங்களுக்கு தெரியாது. காசி நகரத்துக்குள்ள இருந்துட்டு அகோரி, நாக சன்னியாசி, அந்த சன்னியாசி, இந்த சன்னியாசி. விஷ்ணு, விஷ்ணுவோட 10 அவதார கதை, 8 அவதாரம் அம்மை அப்பரோட இது. 9 10, 9 10 மகனோட அவதாரம். எப்பா, கிருஷ்ணனோட அண்ணன் பேர் என்ன? பலராமன். அந்த விஷ்ணுவோட 10 அவதார கதையில பலராமன் வர்றாரு. அது கிருஷ்ணனுக்கு அண்ணன், கிருஷ்ணனுக்கு அண்ணன். பரசுராமன் தாயோட தலையை வெட்டு சொன்னது பரசுராம கதை. இந்த கதை எல்லாமே உருவாக்குனது இந்த பூமி, கேரள பூமி, கேரளா, மலையாளம், மலையாளம். இந்த கேரளா பூமியில உள்ளவனுக்கு முக்தி என்ன, ஞானம் என்ன, சித்தி என்ன, புத்தி என்ன தெரியாது. இந்த மலையாளி, இந்தியா பூமியில அறிவாளி மலையாளி, மாந்திரீகத்துக்கு எடுத்துக்காட்டு மலையாளி. காளி, சூழி, பில்லி, சூனியம், ஏவல், குட்டிச்சாத்த எல்லா சகல கதையும் இந்த கேரள பூமியில உருவாகினது. ஆனா கேரள பூமியை மீறிய பூமியாடா வாரணாசி, காசி. காசி சி யாரோட இது? விநாயகி. அதான் காளி, காசி காளி, லி காசி, வள்ளி விநாயகி சக்தி.
நிர்வாண கோலம், காளி நிர்வாண கோலம், யானைடா யானை. இந்த மனித ஜென்மமா வாழும்போது உன்னோட மீறிய சக்தி யானைக்கு உண்டு. ஆனா யானையை பார்க்கும்போது உனக்கு சாதாரணமா தெரியுது. நீ அனைத்தும் படைச்ச சித்தரு புத்தரு முக்தரு சொல்றல்ல, என் வெள்ளையங்கிரி மலைக்கு வா, என் மூணாவது மலை வெள்ளையங்கிரி மலைக்கு வா, வீரகாளி இருக்கிறா. ஆனா அந்த வீரகாளி கிட்ட வந்து உட்காரு. நீ தவத்திலே தியானத்திலே என்னத்துல உட்காரு. இந்த பூமியில காளியை நிர்வாணமா பார்த்த, காளிகிட்ட பேசின, காளியை வச்சுதான் எல்லாமே பண்றேன்னு சொல்றானுல்ல. ஐயாவா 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 எல்லாரும் வாங்க. காளியை பார்த்தா நீ துண்டகான துணியான ஓடிடுவ. நிர்வாண கோலம் தானே காளி. ஆனா லிங்கம் இருக்கும். அந்த லிங்கம் தான்டா சிவலிங்கம். காளியில இருந்து வர்ற லிங்கம். அப்ப சிவன் அவன் குட்டியை பெற்றெடுக்கிறான், நல்ல மாதிரி வழி நடத்துறான். ஆன வர்க்கத்துல குட்டியை போடுறது தகப்ப லிங்கம் காளி. இது இந்த பாரத பூமியில யாருக்குமே தெரியாது. முக்தி சித்தி புத்தி இதை அறிஞ்சவன் மனுஷன். இந்த மனுஷ பயலுக்கு ஆறு அறிவு, ஆறு அறிவுன்னு தான் தெரியும். ஒரு மனிதனுக்கு 18 அறிவு. தாயோட ரத்தத்துக்கு 6 அறிவு, தந்தையோட சதைக்கு 6 அறிவு, உன்னோட சுய அறிவு 6, 3 6 18 அறிவு. 18 படி சபரிமலை. இந்த 18 படியும் தாயோட இது. அதாவது நாராயணனோட செல்வன், நாராயணனோட செல்வன் நமச்சிவாய. நாராயண பார்க்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிற நாராயண தொப்புல இருந்து தோன்றது பிரம்மா. 5 முகம். இந்த 5 முகம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம். நாராயணன், மா மகாலட்சுமி, சி விநாயகி. அந்த விநாயகி தான் காளி காளிங்கிற. வா சரஸ்வதி, யா முருகன். 5 எழுத்து மந்திரம் பஞ்சாட்சரமா முடிஞ்சு போச்சு. 6வது எழுத்து பிரம்மா. நம்ம மண்ணில் மறைஞ்சிட்டோம்னா பிரம்மாவிடம் போகணும். ஆனா இந்த அண்ட சராசரத்துல அல்லாஹ் வேற ஒரு மதம், வேற ஒரு நாடு. அப்படியா? அல்லாஹ் பிரம்மம். இந்த அண்ட சராசரிக்கு பிரம்மத்தோட பேரு அல்லாஹ். அக்பர் வெளிச்சம். ஆனா இதை வந்து ஒரு மதமாக்கிக்கிட்டு ஒரு கடவுளோட வழிபாடு ஆக்கிட்டு போறே இல்ல. இதுதான் தாய் தந்தைக்கு ஒரு அடையாளத்தை உருவாக்குறது தான் சிலை வடிவம்.
என் தாய் பேரு மனோமணி. இந்த மனோமணி தாய் என்ன பொருள் அது தெரியாது. ஆனா இந்த தாய் கிட்ட நான் வருவோம்ங்கிறது பிரம்மத்தோட எழுத்துல இருக்கு. இந்த ஆண்டு தமிழ் வருடத்தில் இந்த மனோமணிங்கிற தாய்கிட்ட இந்த பிள்ளை வந்து சேர்ந்துருவா அப்படிங்கிறது தான். பிள்ளை பேரு பழனி, பிள்ளை பேரு பழனி. இந்த பழனிக்கு மிஞ்சினது இந்த உலகத்துல ஆன்மீகமும் கிடையாது, எதுவுமே கிடையாது. மூர்த்தி கடவுளோட முத எழுத்து, ரு 5 எழுத்து, கா 6 எழுத்து, முருகா 6 எழுத்து மந்திரம், ரு 5 எழுத்து மந்திரம், நமச்சிவாயா ரு கா 6 எழுத்து, சரவண பவா. ஆனா இந்த மூ யாரு? அதான் மூர்த்தி கடவுள். வள்ளி விநாயகி காளி, தெய்வ யானை அப்பன் குட்டியை பெற்றெடுக்கிறான். ஆனா ஆணிலிருந்து பிறந்தவன் முருகன். ஆணிலிருந்து பிறந்தவன் முருகன். எந்த ஆணிலிருந்து பிறந்திய? ஆணிலிருந்து பிறந்தது யாரு? முருகன். இம்மனித பிறவிக்கு முன்னாடி என்ன பிறவியா இருந்தனா யானையா இருந்த. யானையா இருந்த யானை இறந்து போச்சுன்னா மண்ணில் சமர்ப்பிச்சுட்டோன்னா மறுபடியும் மனிதனா தோன்றும். இதுதான் உண்மை. புரியுதா? அப்ப அகோரி அகத்தியரு, அகோரி அகத்தியரு, லோக மாதா, லோக மாதா, கொல மாதா, கோ மாதா. கோ மாதா என்னன்னு தெரியாது, கோ வில் என்னன்னு தெரியாது. நீங்க எல்லாம் வந்துட்டு ஆன்மீகத்தை உலக அளவில் பரப்புறதுக்கு உங்க கதையெல்லாம் இன்னும் முடிஞ்சிடும். 2024 இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடியட்டும், உங்களுக்கு இருக்குடி அம்மை அப்பன் துணை.